Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்கள் அனைவருக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கார்த்திகை மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த 2025 கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது, உலகியல் ரீதியாக பொதுவாகவே என்ன ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னோடனே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் பார்ப்போம். அப்போ நம்மளுடைய நவகிரக நாயகனான சூரிய பகவான் நீச நிலையிலிருந்து, அதாவது தன்னுடைய வலிமையை இழந்த சூரியன் மீண்டும் தன்னை புதுப்பித்து கொள்ள, தன்னுடைய வேகத்தை அதிகரித்து கொள்ள உச்ச நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் சூரியனும் செவ்வாயும் புதனும் இணைந்து விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்காங்க. ஆரம்பத்தில் இவங்களுடைய மூன்று பேருடைய அமைப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் போது இந்த மூன்று நபர்களையுமே, மூன்று கிரக அதிபதிகளையுமே நம்மளுடைய சுப கிரகமான குரு பகவான் பார்க்கார். இது ஒரு மிகப்பெரிய அற்புதமான மாற்றத்தை கொடுக்க போகுது. குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடகராசியில் அதிசாரமாக வந்த குரு பகவான் நம்மளுடைய மூன்று கிரகங்களையும் பார்க்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் நம்மளுடைய கும்பத்தில் இருக்கார். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதும் போல் அவருடைய வக்ர நிலையில் நம்மளுடைய மீன ராசியில் இருக்கார். சனி பகவானுடைய அத்தனை விதமான தாக்கத்தையும் குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வை மூலம் என்ன பண்ணுறாரு, கண்ட்ரோல் பண்ணுறாங்கிறத பார்க்குறோம். அதுக்கடுத்து குரு பகவான் நம்ம சொன்ன மாதிரி கடகராசியில் இருக்கார். அதுக்கடுத்து கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்ம ராசியில், சுக்கிரனும் துலாம் ராசியில் ஆட்சியில் நல்லா சூப்பராக ஜம்முன்னு உட்காந்து தன்னுடைய பரிபூர்ண ஆற்றலை அத்தனை விதமான ராசி அன்பர்களுக்குமே கொடுக்க போகிறார் என்பது கிரக நிலையோட செயல்பாடு. சரி, இப்போ இந்த கிரகங்கள்லாம் இப்படி அமர்ந்திருக்கனால இந்த உலகியல் ரீதியாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் நம்மளுடைய வேர்ல்டு லெவலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, அரசாங்கத்தில் மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான தன்மை இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நான் ஏதாவது என்ன சொன்னால் இந்த சின்ன சின்ன பிரச்சனைலாம் வெறும் பெரிய விஷயம் ஆகும், ஒரு சாதாரண விஷயம் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுமா, நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அரசாங்கம், அரசாங்க சார்ந்த நபர்கள் யோசித்துக்கிட்டு இருக்க நிலை மாறி அரசாங்கத்துடைய கண்ட்ரோலில் எல்லாருடைய செயல்பாடும் கரெக்டாக வரும். தவறான செயல்கள், குற்ற செயல்கள், பெண்களை கொடுமைப்படுத்துகிறவர்கள், பெண்களை வன்கொடுமைப்படுத்துகிறவர்கள், அதாவது அதான் சொல்ல தன்னுடைய ஆசைக்கும் தன்னுடைய தேவைக்கும் பெண்களை கஷ்டப்படுத்தி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்க, அது எந்த நபர்களாக இருந்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்களாகவே இருந்தாலும் சரி. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் மட்டும் பெண்களை கொடுமைப்படுத்தலை. நல்லா நல்லா பாருங்கள், ஒரு வரதட்சணை வாங்குறதா இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு பெண்ணுடைய ஒரு தூண்டுதலும் இருக்குது. அப்போ நம்ம வந்து நம்முடைய நல்ல பாசமான அன்பான நம்மளுடைய சகோதரிகளான பெண்களை கொடுமைப்படுத்துகின்ற யாராக இருந்தாலும் அவர்கள் வெட்ட வெளிச்சத்துக்கு வரக்கூடிய ஒரு சரியான காலம். அதனால் தயவுசெய்து நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னா இந்த மாதத்துலேருந்து திருத்திக்கோங்க, இல்லைன்னா திருத்தப்படுவீர்கள் என்பது கிரகங்கள் உங்களுக்கு சுட்டி காட்டுற ஒரு மிகப்பெரிய விஷயம். அதே போல் தங்க விலைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டு கூடிட்டு குறைஞ்சிட்டு வந்து இருக்குது. ஸோ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை பொசிஷனில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த கட்ட நகர்வை நோக்கி தங்க விலை போக போகுது. அதே போல் பெட்ரோல், டீசல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மிதமான தன்மையில் இருக்கும். அது வந்து ரொம்ப ரேட்டு கூடும் அப்படிலாம் சொல்ல முடியாது. கரெக்டான ஒரு பொசிஷனில் குறையவும் செய்யாது, கரெக்டாக அதே லெவலில் இருப்பதுக்கான வாய்ப்பு தான் இந்த மாதம் அதிகமாக இருக்குது. சண்டை சச்சரவுகள் இல்லாத, சங்கடங்கள் இல்லாத அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போது. அதே போல் நம்முடைய அன்பு நேயர்கள் ஆன்லைன் மூலமாக நேரடியாக நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க ஒரு கேள்வி வைக்கிறாங்க. என்ன கேள்வினா, சார் கார்த்திகை மாதத்தில் திருமணம் முடிக்கலாமா, கார்த்திகை மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களை தவிர மற்ற 11 மாதத்தில் பிறந்தவர்கள் உறுதியாக சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செயல்படுத்தலாம், வீட்டில் உறுதியாக சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம் என்பது உண்மை. கார்த்திகை மாதத்தில் மட்டும் பிறந்தவங்க மட்டும் என்ன பண்ணணும், இந்த மாதம் பண்ணுவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது, தவிர்க்க தான் வேண்டும் என்பது உண்மை. யாராச்சும் ஏதாவது சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கேட்காம கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய ஃபங்க்ஷன் நடத்தக்கூடாது. மற்ற 11 மாதத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் அனைவருமே சுப நிகழ்ச்சியை நடத்தி மகிழ்ச்சியாக இருக்கலாம். கார்த்திகை மாதம் சம்பந்தவர்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஒரு 2 month 1 month தள்ளி போட்டுட்டு உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்திக்கலாம், அதுக்கான வேலைகளை பார்க்கலாம். ஸோ இதை பண்ணுறதுனால எந்த பாதிப்பும் கிடையாது, உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உறுதியாக உண்டு. வாங்க உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நம்ம போய் பார்க்கலாம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர 11 நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். 20 ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் 9500219209.
கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் மிகப்பெரிய மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. என்னன்னே பண்ண தெரியல, எப்படி சமாளிக்கன்னு தெரியல, இதை எந்த பக்கம் இயக்குனாலும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருமோ, ஒரு வார்த்தையை சொன்னால் பிடிச்சி நம்மளை லாக் பண்ணிடுவாங்களோ, நிறைய விஷயங்களை நம்ம மனசார உண்மையை பேசி பல இடங்களில் உண்மையை பேசின ஒரே ஒரு காரணத்துக்காக நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்களே, நம்மளை வேலையை விட்டு தூக்க முயற்சி எடுக்காங்களே, நம்முடைய குடும்ப உறவுகள் நம்மளை மதிக்கவில்லையே, எல்லாமே போலியா, வாழ்க்கையே ஒரு ஜாலிங்கிறதே கிடையாதா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நம்மளுடைய அருமையான என்னுடைய பாசத்துக்குரிய கும்பராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து இரத்த உறவுகள் மூலமாக மிகப்பெரிய நன்மைகளை அடைய போகிறீங்க. மிகப்பெரிய நன்மை. அது உங்களுடைய உடன்பிறப்புகளாக இருக்கலாம், உங்களை பெற்றெடுத்த உங்களுடைய தாய் தந்தையாக இருக்கலாம், உங்களையே நம்பி வந்த உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருக்கலாம். உறுதியாக அந்த இரத்த உறவுகள் மூலமாக நன்மை சந்திப்பீங்க. நீங்கள் ஈன்றெடுத்த உங்களுடைய குழந்தைகளாக கூட இருக்கலாம். அப்போ இவர்கள் மூலமாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாமே நடத்தி வைப்பதற்கான பாக்கியம் கிரக ரீதியாக நடைபெறப் போகிறது. மேலும் இந்த மாதத்தில் துவக்கத்திலிருந்தே பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் உண்டு. குடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கும்பராசி என்பவர்களுக்கு சிறப்பான தன்மையை குரு பகவான் தன்னுடைய பரிபூர்ண பார்வையின் மூலமாக, 9ஆம் பார்வையின் மூலமாக உங்களுக்கு ஒரு அற்புதமான விஷயத்தை செஞ்சு கொடுக்க போகிறார். கொடுத்த வாக்கில் நிறையா மிஸ்டேக் கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் பர்ஃபெக்டாக நேர்மையாக தான் வாக்கு கொடுத்தேன். ஆனால் அந்த வாக்கு கொடுத்த ஒரே ஒரு காரணத்துக்காக என்னை நிறைய அழுத்தத்தை ஏற்படுத்திட்டாங்க. என்னடா பண்ணன்னு தெரியல, வேலை பார்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேலை பார்க்கலன்னா குடும்பத்தோடைய அன்றாட செயல்பாடை செயல்படுத்துவது என்பது கடினமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய மிகப்பெரிய அற்புதமான சிந்தனை ஆற்றல்கள் மூலமாக நீங்கள் உறுதியாக உங்களுக்கு ஏற்ற ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவீர்கள். உங்கள் மூலமாக 10 இல்லை 15 பேராச்சும் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு கிரக ரீதியாக ஏற்பட போகிறது என்பது உண்மை. பண வரவுக்குரிய செயல்பாடுகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பண வரவுகள் அற்புதமாக இருக்கும், கவலையே பட வேண்டாம். நீங்கள் கேட்ட இடத்துல உங்களுக்கான தொகை வந்து சேரும். அது நீங்கள் கடனாக கேட்டாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து கொடுத்த வச்ச காசை கேட்டாலும் சரி, உறுதியாக உங்களுக்கு பணப்பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் கிரக ரீதியாக உண்டு.
நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டோம். குழந்தை பாக்கியம் கிடைக்குமானா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லிட்டோம். பெண்களுக்கு என்ன செய்யும் இந்த கிரகம்? பெண்களுக்கு என்ன செய்யும்? அதாவது குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அறிவு ஆற்றலை கொடுக்க போகுது. ரொம்ப வைப்ரேஷன், ரொம்ப வைப்ரேஷன் சூப்பராக இருக்குங்க. என் குழந்தை இந்தளவுக்கு சிறப்பாக செயல்படுவான்னு நினச்சி கூட பார்க்குறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகத்துடைய தன்மை, கிரகத்துடைய ஒரு மிகப்பெரிய வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறத நம்ம நிதர்சனமாக சொல்ல முடியும். மேலும் நம்மளுடைய கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் வெளிநாடு வெளிமாநில யோகத்தில் செயல்பட வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களோ அவர்கள் அனைவருக்கும் வெளிநாட்டு பயணம் உண்டு. இந்த வெளிநாடு பயணமானது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்காக போனாலும் சரி, உங்களுடைய வாழ்வாதாரத்துடைய செயல்பாடுக்கு ஏற்றவாறு நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் கடன் பிரச்சனை மீளக்கூடிய வாய்ப்பு, இந்த உலகத்துக்கு நீங்கள் யார் என்று எடுத்து காட்டக்கூடிய அளவுக்கு கும்பராசி என்பவர்களுக்கு கிரகம் கொடுக்க போகிறது. சரி, இவ்வளோ நன்மைகள் கிடைக்கும், இவ்வளோ அற்புதமான விஷயங்கள் கிடைக்கும், பணம் கிடைக்கிது, பொருள் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், ஒரு நல்ல செயல்பாடுகள் கிரகங்கள் கொடுக்குங்கிறத சொல்லிட்டீங்க. இந்த மாதத்தில் கும்பராசி என்பவர்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா, மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இன்னும் அமர்ந்து தான் இருக்கார். அப்போ சனி பகவானுடைய தாக்கம் கொஞ்சம் 10-20% இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது குருவுடைய பரிபூர்ண பார்வை மூலமாக உங்களால் நிறைய விஷயத்தை இயக்க முடியும். ஆனால் எந்த விஷயமாக இருந்தாலும் கும்பராசி என்பவர்கள் தன்னுடைய ரகசியங்களை ஒப்பிக்கக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்கும் உண்டு, நம்மளுடைய மகர ராசிக்கும் உண்டு. மகர ராசியில் என்னெல்லாம் சொன்னோமோ அது கும்பராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு 30% வரும். அது ரியல். அது ரெண்டு அதிபதியுமே சனி பகவான் தான். தன்னை போல் நீயும் இரு, என்னை போல் நான், உன்னை போல் நான் இருக்கேன் அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கும் மகர ராசி அன்பர்களுக்கும் கிரகங்கள் ஒன்றோட ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டிய தன்மை, அந்த வாய்ப்பை சிறப்பாக முடிக்க வேண்டிய தன்மை யார் கையில் இருக்குன்னா உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் இப்போயும் இந்த கார்த்திகை மாதம் பிறந்த பிறகும் தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு உறவுகள் அல்லது நட்புகள் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்காக உங்களுடைய நேரத்தை நீங்கள் செலவழித்தாலும் அதுவுமே வெற்றி என்று தான் சொல்லுவேன். தேவையில்லாத விஷயம், தேவையில்லாத பிரச்சனை. நீங்கள் உங்களுடைய நேரம், உங்களுடைய அற்புதமான செயல்பாடு எல்லாத்தையும் உங்களுடைய பொன்னான நேரத்தை உங்களுடைய குடும்பத்துக்காக, உங்களுடைய அன்பான உறவுகளுக்காக செலவழிப்பது மூலமாக உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். அனாவசியமான செலவுகள் தவிர்ப்பது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய கும்பராசி என்பவர்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் வரும், என்ன வழிபாடு செஞ்சால் மிகப்பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க அம்மனுடைய வழிபாடை பின்பற்றும் பொழுது மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம் நம்முடைய கிரக ரீதியாக நம்மளுடைய கும்பராசி என்பதற்கு கிரகம் கொடுப்பது என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, நீங்கள் தற்போது வரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கான கார்த்திகை மாதத்தின் பொது பலன்கள். இந்த பொது பலன் அப்படின்னு சொல்லும்போது கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் உங்களுக்கு எப்படி நடக்கும், என்ன மாதிரி இருக்குங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே ஒரு 20% உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் ஏற்படும். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்குது. உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக, லக்னம் ரீதியாக, ராசியின் ரீதியாக, கிரக அடிப்படையில் உங்களுக்கு இப்போ நான் என்ன தசாபுத்தி நடக்கும், என்னென்ன மாதிரிலாம் ஒரு வடிவமைப்பு இருக்குது லக்னத்தோடைய அமைப்பில் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டோம்னா உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக மிக துல்லியமாக ஆராய்ந்து உங்களுக்கான வழிபாடுகள், உங்களுக்கான பரிகார முறைகள், உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கான செயல்பாடுகள் என்பதை பற்றி துல்லியமாக ஆராய்ந்து உங்களுக்கு பதில் கூற நான் காத்திருக்கிறேன். நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க அன்பு நேயர்கள் அனைவருமே தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா பல ஜோதிட ஆசிரியர்கள், பல ஜோதிட வல்லுநர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் நானும் என்னுடைய பங்களிப்பை கொடுத்துருக்கேன். ஆகவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கட்டாயமாக என்ன வரும், ஒரு இன்டிமேஷன் வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், ஒவ்வொரு மாதமும் என்ன விஷயம் செய்யலாம், என்ன விஷயம் செய்யக்கூடாதுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது தெரிஞ்சுக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தை தெரியும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கேன். மேலும் உங்களுடைய மேலான ஆதரவை மீண்டும் மீண்டும் கொடுத்து ஜோதிட ரீதியாக உங்களுக்கு மிகவும் நல்ல விஷயங்களை நான் கொடுக்க நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர 11 நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். 20 ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் 9500219209.